அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டத்திற்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றம் இது குறித்து மத்திய அரசு பதிலளிக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்கள் பிரதமர் பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டு வந்தனர். இந்த சூழலில் தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக விதிகளை வகுக்க கோரி வழக்குகள் தொடரப்பட்டன. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்களை நியமிக்க பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு மார்ச் மாதம் உத்தரவிட்டது. இதையடுத்து தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக மத்திய அரசு புதிதாக ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்தியது. அதன்படி தேர்தல் ஆணையர்களை நியமிக்க பிரதமர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படும் என்றும் அக்குழுவில் பிரதமருடன் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் பரிந்துரைக்கும் மத்திய அமைச்சர் ஒருவர் இடம்பெறுவார் என்றும் கூறப்பட்டிருந்தது. இந்த மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலையும் பெற்று சட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டத்தை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதில் தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பான சட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் இச்சட்டம் அதிகாரங்களை பிரித்து வழங்கும் நடைமுறைக்கு எதிரானது, இதனால் சட்டத்திற்கு உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். அதைத் தொடர்ந்து பேசிய நீதிபதிகள் இந்த சட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று மறுத்துவிட்டனர். மேலும் இது தொடர்பாக மத்திய அரசு பதிலளிக்கும்படி உத்தரவிட்டுள்ளனர்.